வணக்கம், ALP astrologer Sri Guru Uma Venkat. இப்போ நிறைய பேர் திருமணம் ஆகலை அப்படிங்கிற கேள்விகள் தான் நிறைய வருது. திருமணம் ஆகலை அப்படின்னா எதற்காக தாமதம், இல்லைன்னா ஏன் தடை, அவங்களுடைய ஜாதகத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு தடவை ALP மெத்தடில் நீங்கள் பாருங்கள். ஏன்னா நம்ம பாரம்பரிய மெத்தடில் இல்லைன்னா பழமையான மெத்தடில் பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, திருமணத்தில் வந்து 7ஆம் இடம் 8ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, பிறந்த போதே வந்து லக்னத்தில் வந்து செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு, 2ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறாரு, சனி பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற கேள்விகள் தான். அதனால தான் இந்த திருமண தாமதத்திற்கு காரணம் அப்படிங்கிறது சொல்லலாம். நம்ம பார்க்க வந்த ஜாதகங்கள் நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்துட்டு அவங்க சொல்றது 7ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்குல்ல, அதனால தானேங்க பிரச்சனை, அதனால தான் கல்யாணம் ஆகலையா அப்படிங்கிறாங்க. கிடையாதுங்க. 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா பிறந்த கால கிரகத்திற்கு, உங்களுடைய பிறந்த ஜாதகத்திற்கு அந்த 7ஆம் இடம் களத்திரஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்திருப்பது அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த செவ்வாய்க்கும் தற்போது இப்போ அக்ஷய லக்னத்திற்கும் என்ன கேள்வி அப்படிங்கிறதான் கேட்டேன். முதல்ல அவர்கிட்ட கேட்டேன், ஐயா அந்த 7ஆம் இடம்னு சொல்றீங்க, செவ்வாய் இருக்குதுன்னு சொல்றீங்க, இப்போ அந்த செவ்வாய் உங்களுடைய லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, இப்போ இவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரா, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படிங்கிறாங்க. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு எழுதுறதுக்கு ட்ரை பண்ணாங்க, ஆனால் கிடைக்கல அப்படின்னா, ஆமாம் மேடம் அப்படிதான் ஆச்சுங்கிறாங்க. அப்புறம் இந்த செவ்வாயினால அது பாதிப்பா, திருமணத்தை மட்டும்தான் அந்த செவ்வாய் பாதிப்பு கொடுக்குமானா கண்டிப்பாக கிடையாது. முதல்ல நம்ம ஜாதகம் பிறந்த லக்னத்திற்கு வச்சு திருமண பொருத்தம் பார்க்கிறது அப்படிங்கிறத விடணும். இன்றைய லக்னம் AkshayaLagnam என்னவோ அதற்கு திருமண பொருத்தம் அப்படிங்கிறது பாருங்க. ஒரு பெண்ணுடைய லக்னமும் ஒரு ஆணுடைய லக்னமும் எப்படி இருக்குது, அந்த லக்னத்திற்கு பொருத்தம் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறத நிறைய பெற்றோர்கள்ட்ட இது நாங்கள் சொல்லிகிட்டே வரோம். நிறைய நண்பர்கள் பார்க்குறாங்க, உணர்றாங்க, திருமணம் ஆகுது. இது நடக்கக்கூடிய சாத்தியங்கள் இருக்குதான்னா நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ பெண் வந்து உள்ளூர் வெளியூரா அதை வந்து நம்ம விட்டுறோம், பொண்ணை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். வரனை வரக்கூடிய அந்த ஆணுடைய ஜாதகத்திற்கு பெண்ணையும் பெண்ணுடைய ஜாதகத்திற்கு ஆண் அப்படிங்கிறதான் பார்க்குறீங்க. உள்ளூரா வெளியூரா, யார் மூலமாக வரும், யார் இவங்களுக்கு வந்து குறிகாட்டுவாங்க. சிலருக்கு இந்த புரோக்கர் மூலமாக பார்ப்பாங்க, அது அவங்களுக்கு அமையாது. தகவல் தொடர்பு மூலமாக பெண் அப்படிங்கிறது அமையாது. வீட்டில் வந்து பெண் பார்ப்பாங்க. அப்போ வீட்டில் வந்து பெண் பார்த்தா அங்கே முயற்சிகள் பேசுறதுல பிரச்சனைகளை கொடுக்கும், அங்கே தடைகளாக இருக்கும். நான் கோவிலில் வச்சு பெண் பார்க்கலாமா? தாராளமாக பாருங்கள். நாங்கள் எங்கேயாட்டி ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷனில் வச்சு பொண்ணை பையனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பேசி முடிவு பண்ணுறோம், தாராளமாக பாருங்கள். இது சரி, இதெல்லாம் நடந்துருச்சுங்க, ஆனால் பையனும் பொண்ணும் பேசிக்கிட்டு இந்த திருமணத்தில் 2 பேரும் பிரச்சனையாகி பிரியறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு அழுத்தத்தை கொடுக்குதானா கண்டிப்பாக கொடுக்கும். நாங்கள் பார்க்கக்கூடிய ஜாதகங்கள்லேயே மேக்சிமம் சொல்லுவோம் பெற்றோர்கள்ட்ட, இந்த வரன் அமைஞ்சதுன்னா மேக்சிமம் ஒரு 3 மாத கால அளவுகளில் திருமணத்தை முடிச்சிருங்க, அதிக காலம் நீட்ட வேண்டாம், தாமதம் அப்படிங்கிறது வேண்டாம், நிச்சயதாம்பலம் பண்ணி 1 வருஷமோ இல்லைன்னா 2 வருஷமோ கழிஞ்சு கல்யாணம் பண்ணலாங்கிற எண்ணம் வேண்டாம்.
பார்த்தவுடன் 3 மாதமோ 4 மாதமோ திருமணத்தை முடிச்சிருங்க, அதுதான் சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய ஜாதகத்துல இந்த கணவன் அந்த பெண்ணும் பையனும் பார்த்து பேசி பழகி இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து பிரியக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்குன்னு சொல்லுவோம். ஆமாம் மேடம், இதே மாதிரி முன்னாடி நடந்திருக்குது அப்படிம்பாங்க. அப்போ அதை செய்யாதீங்க. ஏன்னா பெற்றோர்கள் கொடுத்த தகவல் அப்படிங்கிறது தான் இது. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நடந்திருக்குது. இந்த பெண்ணுடைய ஜாதகம் பார்க்கும்போது இவங்க என்ன தன்மையில வரன் தேடுவாங்க, அந்த பையனுடைய ஜாதகம் பார்க்கும்போது என்ன தன்மையில அந்த வரக்கூடிய மனைவியில எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்கும். அப்ப இது அந்த எதிர்பார்ப்பு சரியாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்கும், நம்மள்ட்ட வரமாட்டாங்க. அந்த எதிர்பார்ப்பு இல்லாத திருமணமாக இருக்கும்போது தான் அந்த திருமணத்துக்கு தாமதம் அப்படிங்கிறது வருது, தடையாக வருது. பார்க்கிற பெண்ணை வேண்டான்னு சொல்றதும் பார்க்கிற பையனை வேண்டான்னு சொல்றதும் இந்த மாதிரி நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்கிறது. அவங்கள்ட்ட சொல்லிடுவோம் இந்த மாதிரியெல்லாம் பார்க்க வேண்டான்னு. சரி, வெளியூர்ல பார்க்குறோம், வெளிநாட்டுல பார்க்குறோம், சரி. சிலருக்கு வந்து இரண்டாம் தர திருமணத்திற்கு தான் யோகம், அதையுமே சொல்லியிருப்போம் நாங்கள். இந்த பையனுக்கு முதல் தார பெண் அப்படிங்கிறத விட இரண்டாம் தர பெண் அப்படிங்கிறது தான் அமையும். அதே வழியில பெண் தேடுங்க, அப்பதான் இவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது முடியும். என் பையனுக்கு நாங்கள் அப்படி பார்க்க மாட்டோம், ஏதோ ஒன்று பார்ப்போம்பாங்க. பாருங்க, கிடைச்சதுன்னா எங்களுக்கு சந்தோஷம்தான். திருமணம் முடித்த பிறகு அந்த ஜாதகத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லுவோம். பிரச்சனைகள் அந்த ஜாதகத்துல இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த செகண்ட் மேரேஜுக்கு உண்டான பெண் அந்த ஜாதகத்துல வந்து அந்த திருமணத்திற்கு உண்டான காலம் அக்ஷய லக்னத்திற்கு 7ஆம் பாவதிகள் இந்த கிரகம், அதாவது இந்த மனசுக்கு பிடித்த கிரகம் சொல்லக்கூடிய கிரகம் அமைந்திருந்ததுன்னா அவங்களுக்கு 11 இரண்டாவது திருமணத்திற்கு உண்டான வாய்ப்புன்னு சொல்லலாம். மனதுக்கு பிடித்த திருமணமாகவே நடந்தாலும் இந்த மாதிரி ஒரு திருமண வாய்ப்பாகத்தான் இருக்கும். லவ் பண்ணியிருப்பாங்க, கல்யாணம் நடந்திருக்காது, அந்த பொண்ணு வேற கல்யாணம் பண்ணியிருக்கோம், அதே பையனை இப்போ கல்யாணம் பண்ணிக்கலான்னு விருப்பம் இருக்கும். அவங்க கேட்கும்போது பெற்றோர்கள் வேண்டான்னு சொல்லுவாங்க. முதல்லயே உங்க பொண்ணுக்கு இல்லைன்னா உங்க பையனுக்கு அந்த மாதிரி தான் வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க, தடையாக வேண்டாம். எதிர்காலத்துல இவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும், அதனால அதை செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ திருமணம் பார்க்கும்போது இன்றைய அக்ஷய லக்னத்திற்கும் அக்ஷய ராசிக்கும் மட்டுமே திருமண பொருத்தம் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஒருத்தங்க பிறப்பு லக்னம்னு சொல்லக்கூடியது என்ன லக்னமா வேணா இருக்கட்டும், தற்போது AkshayaLagnam ஒரு பொண்ணுக்கு மூல நட்சத்திரம் முதல் பாதம் அப்படிங்கிறது இருக்குது. ஆனா அந்த வரக்கூடிய வரனுக்கு புனர்பூச நட்சத்திரம் 3வது பாதம் போகுது. இந்த திருமணத்தை இணைக்கலாமான்னா இந்த திருமணத்தை இணைக்கக்கூடாது. என்னங்க இந்த லக்னம் எல்லாம் சேர்க்கலாம்னு சொன்னீங்களே, இப்ப சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு லக்னமும் சமசப்தமமாக இருக்குது, 7ஆம் இடமாகத்தான் இருக்குது, நல்லா இருக்குது. அந்த புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம் முடிந்து அங்க புனர்பூச நட்சத்திரம் திருமணமாகி ஒரு வருஷத்துலயே 4ஆம் பாதமாக இருக்கும்.
இந்த பெண்ணிற்கோ இல்லைன்னா அந்த வரக்கூடிய வரனுக்கோ மூல நட்சத்திரம் 2ஆம் பாதமாக மாற்றமடையும். அப்ப அந்த 8 வருட கால 9 வருட காலம் இந்த வாழ்க்கை இந்த ஜாதகர்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்குமானா பிரச்சனை கொடுக்கும். ஒப்பில்லாத மனதோடு இல்லைன்னா இவங்களுக்கு பற்றுதல் இல்லாத வாழ்க்கை அவங்க 2 பேரும் வாழ்வாங்கன்னா கண்டிப்பாக வாழ்வாங்க. இந்த திருமணத்தை இணைத்து வைக்கலாமானா கண்டிப்பாக கூடாது. ஏன் இதை சொல்றோம்னா, நம்ம நிறைய வீடியோக்குள்ள பதிவு பண்ணியிருப்போம், இந்த லக்னக்காரங்களுக்கு இந்த லக்னக்காரங்க எடுக்கக்கூடாதுன்னு. இதை அவங்க கணக்கு வச்சுட்டு சில பெற்றோர்களோ இல்லைன்னா தெரிந்தவர்களோ என்ன பண்ணுவாங்கன்னு இந்த மாதிரி திருமணத்தை எடுப்பாங்க. தயவு செய்து எடுக்கக்கூடாது. இந்த திருமணத்தின் கால அளவுகள் எத்தனை நாள் நல்லாயிருக்கும், இந்த பையனோட கால அளவுகள் எத்தனை நாள் நல்லாயிருக்கும். 2 பேருக்குமே பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எந்த குடும்பத்திலையும் கிடையாது, இருக்க தான் செய்யும். அவங்க எல்லாம் நல்லா வாழலையா? எந்த காலத்துல கணவருடைய ஜாதகம் மனைவியோட ஜாதகத்துக்கு சரிசமமாக வேலை பார்க்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். உதாரணமாக ஒரு பெண்ணுடைய ஜாதகம் அங்கே அழுத்தம் தரக்கூடிய காலமாக இருக்கும்போது ஆணுடைய ஜாதகம் அதை எடுத்து செல்லக்கூடிய சப்போர்ட் பண்ற ஒரு ஜாதகமாக இருந்ததுன்னா இவங்களுடைய 2 பேருடைய வாழ்க்கைங்கிறது சரியா இருக்கும். இதே பெண்ணிற்கு ஒரு அழுத்தம் வரும்போது அந்த ஆண் அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய தன்மையும், ஆணுக்கு அழுத்தம்ங்கிறது பெண் சமாளிக்கக்கூடிய காலமாக இருந்ததுன்னா இந்த திருமணத்தை இணைக்கலாம். அது அவங்களுடைய ஜாதகம் கிரக நிலைகள் அமர்ந்த ஜாதகத்தை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். வெளியிலேருந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அப்பா அப்படி சொன்னீங்களே இப்போ நடக்கலையே, அப்பா அப்படி சொன்னீங்களே நடக்கலையே அப்படிங்கிறதெல்லாம் தப்பு. ஏன்னா ஒரு திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. நீங்கள் 10 பேர்கிட்ட போய் 10 பொருத்தம் இருக்கான்னு கேட்பீங்க. நாங்கள் ஒரே ஜாதகமாக 10 ஜாதகமாக இருந்தாலும் அதில் இரண்டே இரண்டு பொருத்தம் மாத்திரம் இருந்தால் போதும், நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு தான் சொல்கிறோம். அந்த 2 பொருத்தத்தின் கால அளவுகள் பார்த்துட்டு தான் அதை சரின்னே சொல்லுவோம். அது ரொம்ப பெருசு. ஒரு நண்பர் வந்து ஜாதகம் அனுப்பிச்சுட்டே இருப்பார் 2 வருஷத்துக்கு முன்னாடி. அவ்வளோ ஜாதகங்கள் வரும், எதுவுமே பொருந்தாது. ஐயா இந்த இடத்துல நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் பொண்ணை வெளியில கூட்டிகிட்டு போங்க, யாராட்டி பார்ப்பாங்க பேசுவாங்க, கல்யாணம் முடியும். அப்படிதான் கல்யாணம் முடிஞ்சுது. ஏன்னா இந்த பெண்ணிற்கு வரன் அப்படிங்கிறது வெளியில போகும்போது தெரிந்தவர்கள் மூலமாக வரக்கூடிய வரனாகத்தான் இருந்தது. அதை சொன்னோம். முதல்ல அதை சொல்லும்போது அவருக்கு ஏற்றுக்கக்கூடிய தன்மை இருக்காது. பார்த்து அளித்த பின் 2வது தடவை என்ன செய்யணும்னு கேட்கும்போது தான் இதை செய்கிறாரு. சரி நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டதுக்கப்புறம் தான் திருமணமே நடந்தது. இப்போ திருமணம் நடக்கக்கூடிய காலங்களும் திருமணம் எந்த விதத்தில் நடக்கும் அப்படிங்கிறதையும் யார் மூலமாக அமையும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியுமானா கண்டிப்பாக இன்றைய அக்ஷய லக்னத்தில் கூற முடியும். இன்றைய லக்னம் திருமணம் நடக்கக்கூடிய காலமாக நட்சத்திர புள்ளிகள் உங்களுக்கு இயங்கித்துன்னா அந்த 1 வருஷம் 1 மாதம் 10 நாளில் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். நன்றி. மீண்டும் இதுபோல் நிகழ்வில் சந்திக்கலாம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.